நம்ம Spp silks இப்போ கிணத்துக்கடவுக்கு வந்தாச்சுங்க. அட ஆமாங்க, நம்மளோட எம்ஆர்பி திருமண மண்டபத்தில் ஒரு மெகா எக்ஸ்போ வந்து மெகா சேல்ஸ் வந்து போட போறாங்க. ஜனவரி ஏழுலேருந்து பதினாலு வரைக்கும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்கள் ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் நீங்கள் அங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆயிரத்துக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா fifteen percent discount voucher provide பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட விவசாயிக்கான கார்டு இருந்துச்சுன்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்து இமிடியட் டிஸ்கவுண்ட் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்க முடியுங்க. இங்கே வந்து கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு சாரீஸ் எல்லாமே டெய்லி வேர்ல ஆரம்பிச்சு உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸும் ஒரே இடத்துல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆர்ட் சில்க் பட்டு சாரிலேருந்து இன்ஸ்கர்ட்ல இருந்து உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு. செட்டிநாடு, காஞ்சி, அந்த மாதிரி எல்லா காட்டன் சாரீ, சில்க் காட்டன் சாரீஸ்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரீஸ், இந்த மாதிரி ஃபேன்சி பட்டு சாரீஸ்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து நீங்க விசிட் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஃபேமிலி கூட, எல்லாத்து கூடயும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. டெய்லி வேர் சாரீஸ், உங்களுக்கு பட்டு சாரீ, உங்களுக்கு தௌசண்ட் பட்ஜெட்ல இருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு வந்து வெட்டிங் சில்க் சாரீஸ் வரைக்குமே எல்லா கலெக்ஷன்ஸும் இங்கேயே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியுங்க. ஒவ்வொன்றுமே சூப்பரா இருந்துச்சு. ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் செம்ம சூப்பரான இந்த பொங்கலுக்கு நீங்க வேர் பண்ற மாதிரி சாரீஸ்லாம் செமையா இருந்துச்சு. டெய்லி வேர் சாரீஸ்லாம் ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்ல இருந்தே இந்த சாரீஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயும் ஏகப்பட்ட கலர் காம்பினேஷன்ல வந்து வந்து பாத்தீங்கன்னா வச்சிருந்தாங்கங்க. அது மட்டும் இல்லாம bed sheet, bed spread, pillow cover, உங்களுக்கு வந்து காலேஜ் கேர்ள்ஸ்லாம் வேர் பண்ற மாதிரி டாப்ஸ், மிடிஸ், உங்களுக்கு two piece set, three piece set, churidar material, கவுன்ஸ்ன்னு ஆரம்பிச்சு எல்லா கலெக்ஷன்ஸும் ஒரே இடத்துல தரமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பா இந்த ரீலுக்கு ஒரு லைக்கை போட்டு அப்படியே மறக்காம நம்ம பேஜுக்கு ஒரு ஃபாலோவை போட்டுருங்க. Thank you, thank you for வாட்சிங்.